ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் உங்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. மனித நேயமும் மாண்புள்ள ஒழுக்கமும் உயிரென நினச்சி நம்ம எல்லாரும் வாழ்க்கை செய்ய வாழ்க்கை பயணம் பண்ண வேணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் கேட்டு மறுபடியும் ஆத்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது ஒரு செயலை செய்யும்போது நமக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடுது, சரியாக செய்கிறோமா சரியாக செய்யலையான்னு. இது இயல்பு தான், வர்றது இயல்பு தான். ஆனால் அந்த சந்தேகம் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சரியான முடிவெடுத்து செய்கிறவங்களுக்கு அது சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகம் வந்து ஏனோ செய்கிறேன் ஏனோ பண்ணுறேன்னு செய்கிறவங்களுக்கு அந்த சந்தேகம் வரலாம். வந்ததுனால அந்த செயலை கூட இடையில கூட அதை நிறுத்தலாம், விட்டுறலாம். ஆனால் நல்ல ஒரு செயலை செய்கிறவங்க, நல்ல ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சந்தேகமெல்லாம் வராது. அதுக்கு ஏன் வராதுன்னா, தன்னை நம்பி செய்கிறவங்க இவங்கெல்லாம் தன்னுடைய செயல் மேலே நம்பிக்கை, தன் மேலே நம்பிக்கை, தன்னுடைய செய்கிற செயலில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை, இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற போது அங்கே சந்தேகத்துக்கு கொஞ்சம் கூட இடம் கிடையாது. அப்போ இந்த மூணுலேயும் வந்து ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் கூட அந்த சந்தேகம் வரும். நான் சொன்ன இந்த மூணுலேயும் எது குறைஞ்சாலும் சந்தேகம் வரும். அப்போ இந்த சந்தேகம் வரும்போதே என்னென்னா, அந்த சந்தேகத்துக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, பயம். அந்த பயங்கிற ஒன்று வந்த நமக்குள்ளே உருவானா மட்டும்தான் இந்த சந்தேகமே நமக்குள்ளே வரும். ஆனால் இந்த பயம் வந்திருக்கிறது நமக்கு தெரியாது, மறைமுகமாக இருக்குது நமக்குள்ளே. நமக்குள்ளே அந்த பயம் வந்ததுக்கு பின்ன வந்ததையுமே இந்த சந்தேகம் நமக்குள்ளே வந்துடும், மறைமுகமாக இருக்குது. அப்போ அந்த பயங்கிறது வந்து தான் தகப்பனாகவும், சந்தேகம்ங்கிறது வந்து பிள்ளையாகவும் நமக்குள்ளே இருக்குது, செயல்படுது அந்த நேரத்துக்கு. அப்போ இந்த தகப்பன் அந்த பயங்கிற ச தகப்பன் என்ன பண்ணுறான்னா, அந்த சந்தேகங்கிற பிள்ளைய விட்டு வேகு பார்க்குறான். அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம எடுத்த செயலில் வந்து சரியாக செய்ய முடியாமல் போயிடும், உலகீனமாகும். அப்போ இதை உலகீனமாகாமல் எடுத்த செயலை சரியாக செய்யணும்னா என்ன செய்யணும்? நம்ம நம்பிக்கைங்கிற அந்த தன்னம்பிக்கை, சரியாகத்தான் செய்கிறோங்கிற ஒரு தைரியம், நம்ம உண்மையாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியம், அது மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமை, தைரியம், நான் உண்மையாக செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம், உண்மையினாலே அது தைரியம் வந்துடும். தன்னம்பிக்கைங்கிற போது, நம்பிக்கைங்கிற போது இன்னும் தைரியமாயிடும், தைரியத்துக்கு மேலே தைரியமாயிடும். அப்போது தைரியத்தினுடைய நம்பிக்கை தான் தைரியத்தினுடைய தந்தை, தகப்பன். தைரியம்தான் நம்பிக்கையினுடைய புள்ள. அதுக்கு வந்து சந்தேகத்துக்கு வந்து சந்தேக பயத்தினுடைய புள்ள வந்து சந்தேகம், நம்பிக்கையினுடைய புள்ள வந்து தைரியம். அப்போ இதை நம்ம வந்து கண்டுக்கணும். கண்டு நம்ம வந்து இதை வந்து சரியாக செஞ்சா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சந்தேகம் வந்து நமக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வராது. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆளுமையை வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு நம்மளுடைய சக்தி நமக்கே தெரியாமல் போகிறதுனால தான் இதை செய்ய முடியும், இதை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருக்குன்னு தெரியுமா? அதில் வந்து நம்மளால் செய்ய முடியுங்கிற அந்த நம்பிக்கையில் தான் அந்த வேலையவே நம்ம ஆரம்பித்தோம். திடீர்னு எதேதோ பிரச்சனைகள்னால எதேதோ ஒன்றும் சொல் வழியில், செயல் வழியில், ஏதோ ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து அது வந்து வந்திருக்கு. அந்த சந்தேகம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதை வந்து எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டா நமக்கு வந்து நம்ம எடுத்த காரியம் எந்த தடையும் இல்லாமல், எந்த சந்தேகமும் இல்லாமல் சிறப்பாக நடத்த முடியும். சிறப்பாக நடந்ததுன்னா நமக்கு அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஆனந்தமாக அந்த செயலில் வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் நம்ம நம்பணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.